ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து Eating Challenge வீடியோ தான். இன்றைக்கி வந்து தட்டக்கொட்டை சாப்பாடு தான் செஞ்சேன். பிரியாணி செஞ்சு போடலான்னு நினச்சேன், ஆனால் தட்டக்கொட்டை சாப்பாடு தான் செஞ்சேன். ரெண்டு பேர்த்துக்கு அளவாக சாப்பாடு போட்டாச்சு. அவங்க வந்து நல்லா பரப்பி விட்டுருக்குறாங்க அப்படி தெரியுது. 6 10 இப்படி வச்சுட்டோம். ஓகே, பார்க்கலாமா?
சாப்பிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
3, 2, 1, start.
Time இது 1 2 3 ஸ்டார்ட்.
எனக்கு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க.
டைமிங் இல்லை, ஆனால் ஃபஸ்ட்டு யார் சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற பனிஷ்மெண்ட்
நான் தான் சொல்லுவேன்.
இல்லைன்னா அடுத்தது என்ன Eating Challenge வீடியோ போடலான்னு சொல்லுங்க.
ஒருத்தர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோன் பார்க்கக்கூடாது.
சுடுது வேற.
கொஞ்சம் ஆற வச்சுருக்கோணும் ஈட்டிங் சேலஞ்சுக்கெல்லாம்.
எனக்கு போட்டதே அப்படிதான் சுடுது.
உனக்கும் எனக்கும் வைக்கணுமா?
நம்ம ரெண்டு பேருக்குமா?
ஃபஸ்ட்டு நான் ஜெயிப்பேன்.
ஆமாம்.
அம்மா
ம்.
உனக்கா? உனக்கும் ஈட்டிங் சேலஞ்சா?
ஈட்டிங் சேலஞ்சா?
எனக்கும் வராங்க வராங்க.
தங்க குஞ்சு பாரு, சுகாஷ் தங்கத்தை பாரு, எனக்கு ஆராதனாவுக்கு வைக்கலான்னு.
யாராக இருந்தாலும் ஜெயிப்பு.
அது ஜெயிக்காது.
அதை ஒரு டைம் சாப்பிடு, ஒவ்வொரு டைம் சாப்பிடாது. இது ஒவ்வொரு டைம் எப்போ இந்த சாப்பாடு சாப்பிடுவான்னு தெரியாது.
ஆமாங்க, வச்சா மந்தியாட்டம் சாப்பாடு மட்டும் குழந்தைங்க இப்போல்லாம் நெளிச்சிட்டு திங்கிறதே இல்லை.
இந்த மாதிரி சின்ன Eating Challenge யாரும் பார்த்துக்க மாட்டேங்க. டக்குன்னு முடிஞ்சது. ஆ.
அது வித விதமாக செஞ்சு நிறைய வச்சு
யார் யாரு?
அடுத்தது என்ன ஈட்டிங் சேலஞ்ச் போடலான்னு சொல்லுங்க.
சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர் குழம்பு நல்லா வித விதமாக வச்சு Eating Challenge போடணும்.
சுகாஸ் பார், அடுத்தது பக்கெட் பிரியாணி.
பக்கெட் பிரியாணியா?
ம்.
பக்கெட் எடுத்து கொட்டுவாங்க, பிரியாணி வரும்.
ஆ ம்.
அதை சாப்பிட்டாச்சாமா?
சாப்பாடு வேணுமா? பாத்தியா, துளி தானே வச்ச.
அது அவ்வளவுதான். அது சாப்பிட்டதே அவ்வளவுதான்.
மேபி சாப்பிட்டு அப்பதான் நின்னேன்.
அட இரு சாமி, அம்மா போட்டுருந்துச்சுன்னா அப்புறம் அப்பா சீக்கிரமாக.
அம்மா திங்க முடிக்க போகுது.
ம்.
ஏன் முடியலையா?
பார்த்தையா?
ஆ?
போடுங்க.
முடியலையா? ஏய்.
அம்மா கூட ஒரே வாய் தான், லாஸ்ட் வாய் போடுது.
நல்லா
ஓ, பாப்பா தான் ஜெயிச்சாச்சு.
உங்களின் கருத்து என்ன? ஆ?
ம்.
என்ன சொல்ற?
ஒன்றும் சொல்ல.
நான் ஜெயிச்சிட்டேன்ல. இந்தா,
ம்.
நான் ஜெயிச்சிட்டேன்ல, அதை பத்தி
போடு.
மண்ணு கூப்பிடாமா?
இந்த பருப்பையே
என்ன நினைக்கிற?
வேணுன்னே தம்பி மெதுவாக பாப்பா ஜெயிக்கணும்னு நினச்சிருச்சேன்மா.
ம், அப்படியா?
இல்லைங்க.
அப்படி இல்லையா?
எங்க என்ன போடு என்ன?
நான் தான் ஜெயிச்சேன். அப்ப நீ வேஸ்டா? ஆ,
அப்ப அண்ணா நான் சேர்த்துவேன். நாங்க என்ன?
Waste waste waste.
என்ன
லைட் ஊத்து. நான் தான் ஜெயிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பனிஷ்மெண்ட் வீடியோ அடுத்தது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா?
நானும்
சரிம்மா,
பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்லுங்கள், அதை ஒரு வீடியோ போட்டுடலாம். பனிஷ்மெண்ட் வீடியோ
பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா இல்ல வேற ஏதாவது Eating Challenge போடலாமா என்னங்கிறத சொல்லுங்க கமெண்ட்ல, ஓகேவா?
நான் அப்பாக்கு
அடுத்தது என்ன ஈட்டிங்? ஃபர்ஸ்ட் டைம் நான் ஜெயிச்சிட்டேன். ஆனா காயத்ரி கூடயும் ஜஸ்ட் மிஸ்ல தான் தோப்பேன்.
நாம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் போட்டால் எனக்கு இட்லி போடணும்.
விக்கிட்டு போக வேண்டியது இட்லி போ.
எனக்கு ஈட்டிங் சேலஞ்சில் இட்லி.
விக்கிக்காது.
அப்புறம் எனக்கு இட்லி தானே பிடிக்கும்.
தோத்துட்டியா? ஒத்துக்கிறியா?
ம்.
நான் தான் வின்னர். தோத்தாங்காளி தோத்தாங்காளி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தையா?
போ போ, பொறுமையாக சாப்பிடு.
Eating Challenge முடிஞ்சிருச்சு.
நான் தான் என்ன
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இரு, ஐயோ என்ற கை வேறு வந்துருச்சு விஸ்குன்னு.
ஆட்டுக்கு போட்டுரு, ஆட்டுக்கு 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 போட்டு.
பரவாயில்ல. இல்ல இவங்க எதிர்பார்த்தது யாரு? சக்தி அவர்கள் எதிர்பார்த்திருப்பாங்க.
ஆமாம்,
எதிர்பாராதவங்க நான் ஜெயிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க.
நான்
அடுத்து என்ன Eating Challenge போடலாம்னு சொல்லுங்க. காயத்ரி கூடயுமே டஃப் கொடுத்து காயத்ரி கொஞ்சம் இவ்வளோ சாப்பாட்டுல தான் வித்தியாசத்துல ஜெயிப்பா அப்படி. ஆனா இது நானே எதிர்பார்க்கல, தோத்துருவேன்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, ஸ்பீடாக சாப்பிட்டேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
பாய் பாய் சொல்லிடுவாங்க.
வணக்கம்.
பாய்.
ம்,
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிருங்க வீடியோ.
போய் ஆட்டுக்கு போடு. கை கொடு போ.
ஆமாங்க நண்பர்களே, சொல்லிருங்க நண்பர்களே.
அடுத்தது போடலாமா வேணாமா நீங்கள் சொன்னால் தான் முடியும்.
உங்களுடைய கருத்தை, உங்களுடைய மேலான கருத்தை சொல்லிவிடுங்கள்.
ஏய், இப்படி இப்படி இங்க இப்படி சோறு இங்க பாரு,
Okay, bye.
வணக்கம்.
இந்த பக்கம் பிடிச்சி இப்படி.
இது இடையில எடுக்க எடுக்க இப்படி கொஞ்சம் மங்கலாக வந்துருச்சு பாப்பா, திடீர்னு என்னன்னே தெரியல.
பரவாயில்ல, போய் பரவாயில்ல, கூட்டிட்டு போ.